காலங்காலமாக கண்ணுக்கு தெரிஞ்ச தலைவர்களை கொண்டாடுற எல்லா சமூகமும் முன்னேறி இருக்கு. டாக்டர் ராமதாஸ் வ- வ- வன்னியர் சமூகத்துக்கு உண்டான தலைவர், உயிரோட இருக்கார், உயிரோட இருக்கார். அவர் என்ன சொன்னாரு? எனக்கு முன்னாடி எவனா இருந்தாலும் தேவையில்லடா, நான் தான் உனக்கு தலைவர், உனக்கு என்னடா வேணும்? இன்றைக்கு இருந்த அரசு அதிகாரிகள் இன்னைக்கு மதுரையில் உள்ள காவல்துறையிலே பாத்தீங்கன்னா பாதிக்கு பாதி வன்னியரா இருப்பாங்க. உணவு சப் இன்ஸ்பெக்டராகவும் இன்ஸ்பெக்டராகவும் இந்த உயரத்தை அவங்களால எப்படி எட்ட முடிஞ்சிச்சு? அது மாதிரி பறையர் சமூகத்துக்கு அண்ணன் திருமாவளவன், அம்பேத்கர் அம்பேத்கர் திருமாவளவன் மாதிரி மூன்று மடங்கு அறிவாளி. இரட்டைமலை சீனிவாசன் தாத்தா ராவ் பகதூர் பறையர் சமூகம். ஆனா ராவ் பகதூர் பட்ட வைக்கிறார் ஐயருக்கு ஈக்குவலா. பறை ஐயர் அவரே சொல்றார். அவர் சொல்லக்கூடிய வார்த்தைகளே, நான் பறையர் கிடையாது ஐயா, நான் பறை ஐயர் ஐயா அப்படின்னு சொல்லக்கூடிய லெவலுக்கு இருந்த அவங்களெல்லாம் தவிர்த்து அண்ணன் திருமாவளவன் முன்னிலைப்படுத்தப்படுகிறார். அந்த சமூகம் உயர்த்த எட்டிடுது. ஆனால் அவங்களுடைய சமுதாயத்தை எடுத்துக்கோங்க, முக்குலத்தோரை கூட எடுத்துக்கோங்களேன், கள்ளர் மரபுல எடுத்துக்கிட்டாங்கன்னா மறைந்த தலைவர்களுக்கு சிலையும் மறைந்த தலைவர்களுக்கு பேச்சும் மலர் உனக்கு என்ன தேவைன்றதே கேட்க மாட்டேன். உங்களுடைய எதிரி யாரப்பா அப்படின்னு கேட்டீங்கன்னா இப்ப இன்னொரு சமூகத்தை காமிக்கிறீங்க. முன்னேறிய சமூகம் அடை ஐயர் எடுத்துக்கோங்க, பறையர் சமூகத்தை எடுத்துக்கோங்க, வன்னியர் சமூகத்தும் இவர்கள் சண்டையே அரசாங்கத்தோட மட்டுமே, வேற யாருடையுமே போடல. ஏ எனக்கு இடஒதுக்கீடு கூட, எனக்கு வேலை வாய்ப்பு கூட, எனக்கு கல்வியில இடஒதுக்கீடு கொடுக்குறான்னு கேட்டுக்கிட்டே இருக்கு. அரசாங்க பிரதிநிதித்துவம் உயர்வு இருக்குது. ஒரு முட்டாள், அதாவது எல்லா இடத்துலயும் சமநீதி எல்லா இடத்துலயுமே தவறுது. உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா எஸ்சி எஸ்டியில வந்து மொத்தத்துல நூத்தி ஏழு ஜாதி இருக்கு டோட்டலாவே. நாற்பத்தி நாலு பிளஸ் ரெண்டு நாற்பத்தி ஆறு தொகுதி வந்து சட்டமன்ற தொகுதி, ரிசர்வ் தொகுதின்னு வருது. நூத்தி ஏழு ஜாதியில மூன்றே மூன்று சமூகங்கள் மட்டும் அதை அனுபவிக்குது. நூத்தி நூத்தி இரண்டு சமூக நூத்தி நான்கு சமூகங்கள் டோட்டலா புறக்கணிக்கப்படுகிறது. ஒரு ஒரு இது கூட கிடையாது. டிஎன்டின்னு பாத்தீங்கன்னா அறுபத்தெட்டு சதவீதம் அறுபத்தெட்டு ஜாதிகள் இருக்கு. எம்பிசில நெருங்கி நாற்பது ஜாதி இருக்கு. இதுகள்ல பாத்தீங்கன்னா இரண்டே இருபது மட்டுமே சட்டமன்ற பிரதிநிதித்துவத்தையும் அரசாங்க பிரதிநிதித்துவம் பெரிய லெவலுக்கு அடைஞ்சிட்டு இருக்காங்க. வண்ணார் இல்லாத கோளாறு இல்லாத ஊர் இருக்கும், வண்ணார் இல்லாத ஊர் இருக்கா? கிடையாது. மருத்துவர் இல்லாத ஒரு ஊர்ல பாத்தீங்க, அதாவது அம்பட்டையரம் ஆஹ் சவரம் பண்றவங்களை இல்லாத ஒரு ஊர் ஒரு ஊரை காமிக்கவே முடியாது. நீங்க பதினேழாயிரத்தி ஐநூறு கிராமத்துல இருக்காங்க, முன்னூத்தி பத்து தாலுகால இருக்காங்க, இருபத்தி ஒரு மாநகராட்சியில இருக்காங்க. அவங்களோட பிரதிநிதித்துவத்தை நீங்க ஒரே ஒருத்தரை காமிச்சுன்னா அவங்க பேசி அந்த மாதிரி இப்படிப்பட்ட ஆஹ் தள்ளுப்பட்ட சமூகங்கள்ன்றது தமிழ்நாட்டுல ரொம்ப அதிகபட்சமா இருக்கு. இவர்களுடைய நியாயத்தை பேசுறதுக்கு ஒருத்தர் கூட இல்ல. இதற்கு முன்னாடி காலத்துல நியாயம், ராஜராஜ சோழ காலத்துல இருந்து நியாயம் பேசியிருக்காங்க. ராஜராஜ பெருஞ்சேரல் ராஜராஜ பெருநாடிதன், பெரு ராஜராஜ பெருவண்ணார் அப்படின்ற அளவுக்கு கொடுத்து அவங்களெல்லாம் பெருமைப்படுத்திருக்காங்க. இதே மாதிரி சிறு சிறு சமூகங்களுடைய அரசியல் அப்படியே முடக்கப்பட்டிருக்குது. அந்த சிறு சிறு சமூகத்தோட சேர்த்து மிகப்பெரிய சமூகமான அகமுடைய சமூகமும் முடக்கப்பட்டிருக்கிறது, மிகப்பெரிய சமூகமான முக்குலத்தோர் சமூகமும் முடக்கப்பட்டிருக்குது. இவர்களுக்கு அரசியலே இல்லை.